புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசலில் கடந்த 10 நாட்களாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக போராட்டங்களை மக்கள் முன்னெடுத்தனர். இந்நிலையில் நெடுவாசல் மக்கள் இன்று உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். அவர்களுக்கு மாணவர்களும் திரையுலகினரும் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் இந்த போராட்டம் மேலும் வலுப்பெற்றுள்ளது. இது தொடர்பாக அங்கிருக்கும் நமது செய்தியாளர் அருணிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். அருண், தற்போது போராட்டக்களம் எப்படி இருக்கு? போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ள பிரபலங்கள் பற்றியும் சொல்லுங்க.
நிச்சயமாக சரண்யா, கடந்த 10 நாட்களாக இந்த கிராம மக்கள் தொடர்ந்து வந்து அறவழி போராட்டங்கள் நடத்தி இருக்காங்க. எதுக்குன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை வந்து மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்தால் எங்களோட விவசாய நிலம் அனைத்துமே வந்து பாலைவனமாக மாறிவிடும் என்பதற்காக உடனடியாக மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு நாங்கள் வந்து அகதிகளாக வெளியூருக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டு விடுவோம் என்பது அவங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதை தொடர்ந்து கடந்த 15ஆம் தேதி மத்திய அரசு அறிவிக்கப்பட்டதிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான போராட்டங்களை மேற்கொண்டுட்டு இருக்காங்க இந்த நெடுவாசல் பகுதி மக்கள் என்று சொல்ல வேண்டும். அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் தொடர்ந்து வந்து இது ஒத்துழைப்புடன் வந்து தற்போது இந்த கிராம மக்கள் அவர்கள் கிராமங்களில் வந்து தொடர்ந்து போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் நாள் இன்று இந்த போராட்டமானது வலுப்பெற்றிருக்கு என்று சொல்ல வேண்டும். இந்த 11ஆம் நாள் இன்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உண்ணாவிரத போராட்டங்கள் வந்து காலை முதல் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இந்த பகுதியிலும் சரி, உங்களுக்கு ஆதரவாக பல அரசியல் கட்சிகளும் அதே போல் அமைப்புகளும் தொடர்ந்து இந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய பகுதியிலும் தொடர்ந்து 6 உண்ணாவிரத போராட்டங்கள் நடைபெற்று இருக்கிறது. திருக்கல்தலையும் வந்து ஒரு 500க்கும் மேற்பட்டோர் தற்போது உண்ணாவிரத போராட்டங்களை நடைபெற்று காலை முதல் தற்போது உண்ணாவிரத போராட்டம் முடிந்திருக்கு என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் பார்க்கும்போது காலை முதல் இந்த பகுதியில் தொடர்ந்து போராட்டம் நடைபெற்றிருந்தது. ஒரு 5000க்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டங்களை கலந்து கொண்டாங்க. இந்த நிலையில பார்க்கும்போது சற்று நேரம் துளிகளுக்கு முன்பாக இந்த உண்ணாவிரத போராட்டம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. இன்று இந்த போராட்டமானது கைவிடப்படுகிறது. நாளை காலை மீண்டும் போராட்டமானது தொடர இருக்கிறது. உண்ணாவிரத போராட்டம் தொடர இருக்கிறது. இதற்காக வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பகுதி மக்கள் அனைவரும் இப்போ உண்ணாவிரத போராட்டத்தை முடித்திருக்காங்கன்னு சொல்லலாம். சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவர் சரத்குமார் அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை இன்னைக்கான உண்ணாவிரத போராட்டத்தை முடித்திருக்கிறார்கள். தொடர்ந்து நாளையும் இந்த போராட்டமானது தொடரும். மத்திய அரசு இதற்கான உடனடியாக வந்து தீர்ப்பு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய போராட்டமானது வலுப்பெறும் என தெரிவித்திருக்கிறார்கள். சரண்யா.